வணக்கம் சரவண பவதாரணி.
வணக்கம் ஐயா.
இந்த இலக்கிய கதாபாத்திரங்கள் சுற்றுல சரவண பவதாரணி என்ன கதாபாத்திரத்தை பத்தி பேச போறாங்க?
மாணிக்க வாசகர்.
மாணிக்க வாசகர் அப்படிங்கிற தலைப்புல சிறப்பான உரையை வழங்க சரவண பவதாரணி தயாரா இருக்கிறாங்க. எல்லாரும் கைத்தட்ட தயாராகுங்க. சிறப்பா பேசுங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி பணியாபரணன் பணியே என்றும் பணியா உருகி பல பாமாலை அணுவித்து அரணார் அடிசேரன்பர் மணிவாசகர் மாமலர்தால் போற்றி. சிவனே சிவனே என்று கதியாய் கிடந்தவர்க்கு அவனே குருவாய் வந்து உபதேசித்தான். மன்னனுக்கு கண்ணும் இடு கவசமுமாயிருந்த அமைச்சன் கொண்டு வந்த பொன்னும் பொருளும் திருப்பணிக்கே என்றான். தொண்டு செய்த பக்தனுக்கு ஞான நாயகன் நரியை பரியாக்கினான். விண் சுமந்த சுரநதி என பெருகுவித்த வைகை இது. உடையவன் மண் சுமந்த திருமேனி மேல் அடிவடு சுமந்தான். அப்பப்பா எத்தனை திருவிளையாடல்கள் தன் பக்தனுக்கு. இன்றும் எங்கள் நான்மாட கூடலில் ஆவணி மூலத்தன்று நரியை பரியாக்கிய லீலையும் வைகை ஆற்றில் பெட்டுக்கு மண் சுமந்த கோலத்திலும் எம்பெருமான் காட்சியளிக்கிறார் என்றால் மதுரை ஆடக அரசே போற்றி. இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்றால் அதன் சிறப்பு எப்படிப்பட்டது? நற்கரும்பஞ்சாற்றினிலே தென் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்த திருவாசகத்தை பருகுபவர் கருவாசல் அணுகாமல் புறவா நிலை பெறுவார். திருவாசகத்தை ஒரு கால் ஓதின் கருங்கல் கரையும் என்றால் வள்ளலாரும் போப்பும் கரைந்ததில் ஆச்சரியமில்லை. பிள்ளை தன் தாயிடம் கெஞ்சியும் கொஞ்சியும் உருகியும் நகைத்தும் வேண்டினால் பெற்றவள் வாரி அணைத்துக் கொள்ள மாட்டாளா? அதைத்தான் மாணிக்க வாசகரும் நெக்கு நெக்குள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் தொழுதும் நக்கும் வாழ்த்தி பொக்கு நிற்பதென்று கொள்ளோ என் பொல்லாமணியே புணர்ந்தே என்கிறார். ஆம், ஒன்றும் அறியாத நம்மால் முடிந்தது அழுது அழுது தொழுவதுதான். அதைதான் மாணிக்க வாசக பெருமான் திருவாசகத்தின் மூலம் நமக்கெல்லாம் உணர்த்தியிருக்கிறார். தூய அன்பு செலுத்த அறிவு தேவையில்லை, அது உணர்வு சார்ந்தது. அன்பு மிகுந்தால் கொண்டாடும் வார்த்தை அளவுகோலற்றது. ஆரா அமுதே அளவிலா பெருமானே, ஓராதார் உள்ளத்தளிக்கும் மொழியானே, நீராய் உருக்கிய நாருயிராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே என்கிறார். எல்லாம் அறிந்தவன் என்று யாரும் இல்லைதான். ஆனால் ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே, இறைவாணி அருள் வடிவானவன், பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலச் சிறந்தவன், நானோ நாயினும் கீழானவன் என்று தன்னை தாழ்த்தி மோட்சத்தை அடைய இறைவனிடமே வழிகேட்கும் பக்தி நிலையை என்னவென்று சொல்வது? கண்ணப்பனை போல அன்பு செலுத்த இப்புவியில் யாரும் இல்லை. கண்ணப்பனை பாடாத அடியார்களே இல்லை. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் என் ஒப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி வண்ணப்பணித்து என்னை வா என்ற வான்கருணை. கண்ணப்பனை ஆட்கொண்ட நீ என்னையும் ஆட்கொண்டாயே, எப்படிப்பட்ட கருணை மனம் என்ற ஆனந்த புலங்காகிதம் அடைந்தவர் மாணிக்க வாசகர்.
அன்றே என்ற நாவியும் உடலும் உடைமையெல்லாமும் குன்றே அணையாய் என்னை ஆட்கொண்ட போதே கொண்டலையோ, நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே என்று என்னை ஆட்கொண்ட பின் எனக்கு பிழை செய்ய உனக்கு மனம் வருமோ என்று உருகுகிறார். தான் சொல்வதே சரி என்று உரைக்கும் இவ்வுலகில் யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய்யானால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே என்று ஈசனிடம் எத்தகைய அன்பு வைத்திருந்தால் அழுது அழுது தொழுதிருப்பார், இறைவனை அடைந்திருப்பார். எல்லாம் வேண்டுமென்ற உலக இச்சைகளை அனுபவிக்க துடிக்கும் நமக்கு உற்றாரை யான் வேண்டேன், ஊர் வேண்டேன், பேர் வேண்டேன், கற்றாரை யான் வேண்டேன், கற்பனவும் இனி அமையும் என்று புலம்புகிறார். அத்திருப்புலம்பல் தான் இந்த உலக இச்சைகளை விடுத்து இறைவனை அடையக்கூடிய மந்திரம். பாவை பாடிய வாயால் kovai பாடுக என்று இறைவனே வந்து விண்ணப்பித்தான். அதை தன்னை கைப்பட எழுதியும் கொடுத்தான். பிறவி ஊமையை பேச வைத்தான், சைவம் வளர வழிவகுத்தான். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் அடியாய் போற்று போற்றி.
ஒரு சிறப்பான உரையை சரவண பவதாரணி இந்த மன்றத்தில் வழங்கியிருக்கிறார். அற்புதமா மாணிக்க வாசகரை பற்றி சரவண பவதாரணி பேசிய உரைக்கு மிக அற்புதமாக கருத்து சொல்ல எங்களுக்கு நடுவர்கள் கிடைத்திருக்கிறார்கள். முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
முதல்ல நம்ம ஒரு நல்ல கைத்தட்டி அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்தை பதிவு செய்கிறோம். மாணிக்க வாசகர்கள்லாம் நிறைய பேர் பேசாத தலைப்புகள். அதில் எனக்கு என்ன பெரிய மகிழ்ச்சி அப்படின்னாமா, உன்னுடைய பேச்சை பற்றி சொல்கிறத விட உன் பேச்சை வச்சு நான் மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, அருள் கூர்ந்து தமிழர்களாக பிறந்த ஒவ்வொருத்தரும் ஒரு முறையாவது புதுக்கோட்டை அறந்தாங்கி தாண்டி பக்கத்தில் இருக்க ஆவுடையார் கோவில், அங்கே ஒருத்தர், நீங்கள் கோவிலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு அழுக்கு உடையோட டெய்லி ஒரு டார்ச் லைட் வரக்கூடிய பயணிகளுக்கெல்லாம் அந்த ஒவ்வொரு சிற்பத்தையும் காட்டி மாணிக்க வாசகருடைய வரலாறை சொல்லிட்டு கடைசியில் அவர்கிட்ட நம்ம கேட்டோம்னா, ஐயா அதனால பெரிய உங்களுக்கு என்ன பயன்னா, இப்போ எல்லாரும் பயன் கருதிய ஒரு செயலை செய்தால் யார் தான் இந்த வேலையை பார்க்கறதும்பாரு. அந்த மாதிரி எல்லாரும் பாட்டு, சினிமா, டிராமா, பொழுதுபோக்குக்குன்னு ஆயிரம் தொலைக்காட்சி இருந்தாலும் மக்களின் இடத்தினுடைய பயன் கருதி நடத்தக்கூடிய இந்த சங்கராவில் மாணிக்க வாசகர் பற்றிய உன்னுடைய பேச்சு மணி பேச்சுமா. வாழ்த்து.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
மாணிக்க வாசகருடைய வரலாற்றை எடுத்துக்கொள்ளும் போது நீ நினைத்திருந்தால் அவருடைய அந்த கதைகள், அவர் வந்து பட்ட துன்பங்கள், பிரம்படி வாங்கினது, பிட்டுக்கு மண் சுமந்தது, அதை பேசியிருக்கலாம். ஆனால் அதை தவிர்த்து விட்டு எது உண்மையில் மக்களுக்கு போய் சேர வேண்டுமோ மாணிக்க வாசகரை பற்றி, அதை நீ தெரிவு செய்து உன்னுடைய பாணியில நீ அழகாக சொல்லிட்ட. ஏன்னா அதுதான் முக்கியம் நமக்கு. பக்தி அப்படிங்கிற அந்த தலைப்பின் கீழே கதாபாத்திரங்கள், இலக்கிய ஆளுமைகள் அப்படின்னு வரும்பொழுது மாணிக்க வாசகரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டியது என்ன, கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? புராண கதைகள், அவர் வந்து முன்னாடி அமைச்சராக இருந்தார், குதிரையை வாங்க போனார், அதெல்லாம் தகவல். ஆனால் அதையும் தாண்டி மாணிக்க வாசகர்னா யாரு, ஏன் இன்றைக்கு நாம அவருடைய திருவாசகத்துக்கு உருகுகின்றோம் என்பதை ரொம்ப அழகா ஒரு ஆற்றொழுக்கு போல நீ சொன்ன. நம்முடைய பக்தி மரபில் மாணிக்க வாசகர் தான் எனக்கு தெரிந்து பகிரங்கமாக தைரியமாக இறைவனிடம் தன்னை அப்படியே உடைத்து பிளந்து வைத்தவர். தனக்கு இருக்கக்கூடிய சிறுமை பற்றியெல்லாம் அவர் கவலைப்படலை, தான் செய்த தவறுகள் பற்றியெல்லாம் கவலைப்படலை, அப்படியே தன்னை இறைவனிடம் வைத்தவர். பலமுறை அதை படித்து அழுதிருக்கிறேன். அழுதால் அவனை பெறலாமே என்பார். ரொம்ப பிடித்த ஒரு வாசகம் எனக்கு. ஆர்கோலோ சதுரர் என்பார். இறைவனை பார்த்து நீ புத்திசாலியா நான் புத்திசாலியா என்று கேட்பார். அதை பற்றி பேசினால் அப்படியே பேசிக்கொண்டே இருக்கலாம். கொஞ்சம் உன்னுடைய வேகத்தை கொஞ்சம் குறைத்தால் இன்னும் உன்னுடைய பேச்சு அழகாகவும் தெளிவாகவும் நல்லா மக்கள்கிட்ட போய் சேரும் என்பது என்னுடைய கருத்து. வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
கவிஞருக்கு நன்றி. இரண்டு நடுவர்களும் அற்புதமான மதிப்புரைகளை வழங்கியிருக்கிறாங்க. சிறப்பாக சரவண பவதாரணி பேசியிருக்கிறீங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல், வாழ்த்துக்கள்.